Hello friends, welcome to my channel. நம்ம வீட்டு தோட்டத்தில் எப்போவுமே பார்த்திங்கன்னா பாதி விதைகள் வந்து நாம் போடுவோம், பாதி வந்து பார்த்திங்கன்னா தானாகவே முளைச்சி வந்து நமக்கு வந்து காய்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். அது மாதிரி தாங்க இந்த பாவக்காய் செடியும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அலசிட்டு நம்ம போட்டதில் வந்து பார்த்திங்கன்னா பாகக்காய் விதை இருந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் வளர்ந்து வர வரைக்கும் பாகக்காய் செடி தெரியல. இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேலாப்லேயே பார்த்துட்டு பூ இருக்குது அப்படின்னு மட்டும்தான் விட்டுட்டேன். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா காயே இருக்குங்க. பாகக்காய் சூப்பராக வச்சுருக்கு பாருங்கள். இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா தப்பு செடி வந்து நிறைய காய் வைக்கும்னு சொல்லுவாங்க. நான் வந்து பாகக்காய் வாங்கி சமைச்சிட்டு இதை இந்த மிளகாய் செடிக்கு வந்து தண்ணி ஊற்றுனது, அலசிட்டு தண்ணி ஊற்றுவோம். அந்த தண்ணியில் இருந்து வந்து விதை பார்த்திங்களா எவ்வளோ அழகாக வந்து வளர்ந்து வந்திருக்குன்னு. ஒரு 2 செடி வந்திருக்கு. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பாகக்காய் வந்து நான் அதுவாக வந்து ஏதாவது ஒரு இடத்துல எங்களுக்கு வந்து செடி வந்துருங்க, வந்துட்டு காய் வைக்க ஆரம்பிச்சிரும். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 2 செடி இருக்குது. 2 செடி இருந்தது நிறைய காய் வைக்கும்னு நினைக்கிறேன். கீழேலாம் கூட 1 2 காய் இருக்குது. காய் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சின்னதாக வரக்கூடிய காய் தான் நாட்டுக்குது. ஆனால் அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாகக்காய் செடியில் மட்டும்தாங்க இந்த பிரச்சனை வரும். இங்கே பார்த்தீங்களா, இந்த பூச்சி நிறைய அதுக்குள்ளேயே வந்துடுச்சு. இந்த பூச்சி வந்துச்சுனாவே இந்த இலைகள் எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். அப்படியே செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அப்படியே வந்து செடி கருகுன மாதிரி ஆயிருங்க. இந்த பூச்சிக்கு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் இப்போ தான் வந்து வீடியோ எடுக்கும்போது தான் பார்க்குறேன், இந்த செடியில் வந்து இந்த பூச்சி இருக்கிறதே இப்போ தான் பார்க்குறேன். நாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய செடிகள் வச்சுருக்கோம். மருந்தோ உரமோ எதுவுமே நம்ம வந்து யூஸ் பண்ணுறதே இல்லை. இந்த வந்து பார்த்திங்கன்னா சோம்பு செடி வந்து இது 2வது ஐட்டம் வச்சுருக்குங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வந்து அப்படியே அஸ்வினி பூச்சி வந்து இருக்குது பாருங்கள், நிறைய இருக்குது பாருங்கள் அஸ்வினி பூச்சி. இது எப்படிங்க நாம் எடுத்து இனிமேல் காய வைக்க முடியாது. இந்த பூச்செல்லாம் போனால் தான் வந்து நாம் இதை வந்து யூஸ் பண்ண முடியும். Happy gardening.